Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை நான் உங்களுக்காக இப்போது வாசிக்கிறேன், எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 145:18. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். இதுதான் இந்த டிசம்பர் மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தை. இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று பார்த்தோமே ஆனால், ஒன்றும் இல்லைங்க, நம்மளை ஜெபிக்க சொல்லுகிறார். இந்த டிசம்பர் மாதத்திலே, இந்த ஆண்டின் இறுதி மாதத்திலே நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இத்தனை நாட்கள் நமக்காக ஜெபித்திருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் என்பது ஒரு விசேஷித்த மாதம். அந்த டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி, வருகிற 25ஆம் தேதி கிறிஸ்மஸ், அதாவது இயேசுவின் பிறப்பின் நற்செய்தி அறிவிக்கிற நாள். இன்னைக்கு எல்லாருமே வந்து ஏசப்பாவோட பிறந்த நாள்னு சொல்லிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அது சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற நாள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். இந்த மாதத்தில் நாம் கிறிஸ்துவின் பிறப்பையும் எல்லாருக்கும் கேக்கு கொடுத்துட்டு நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அதுதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். 19வது வசனம் சொல்லுகிறது, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். பாருங்க, நம்ம யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ இந்த மாதத்துல அத்தனை பேரும் ரட்சிக்கப்படுவார்கள். நீங்க இயேசு நல்லவர், இயேசு உங்களை நேசிக்கிறார், நான் உங்களுக்காக உங்களுடைய தேவை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, ஜெபம் பண்றேன்னு மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா போதும், அவர்கள் இயேசு மேல ஒரு விசுவாசத்தை வைத்து விடுவார்கள். அந்த விசுவாசமே அவர்களை ரட்சிப்புக்குள்ளே நடத்திவிடும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த மாதம் நாம் அதிகமாக ஜெபித்து ஆண்டவருடைய பிறப்பின் நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். சங்கீதம் 65:2 சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவர். நம்முடைய ஜெபத்தை, எல்லா ஜெபத்தையும் கேட்டு நம்மையும் விடுதலையாக்குவார், மற்றவர்களையும் விடுதலையாக்குவார், நம்மையும் ஆசீர்வதிப்பார், அவர்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த வருகிற 25ஆம் தேதிக்குள்ளே, வருகிற 25ல நீங்கள் யாருக்கெல்லாம் இயேசுடைய பிறப்பை சொல்லி கேக்கு கொடுத்து அவர்களுக்காக ஜெபிப்பீர்களானால் நிச்சயம் இதனுடைய பலனை அடுத்த ஆண்டிலே நீங்கள் காண்பீர்கள். இந்த மாதத்திலே சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், பற்றாக்குறை நேரிடாது. இந்த தொடர்ந்து பெய்த மழை வெள்ளம் இதன் நிமித்தமாக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. தேவன் தேசத்தை காப்பார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பாவுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறேன். இந்த நாளிலும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர், எங்கள் ஜெபத்தை கேட்க போகிறீர். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். நீர் எங்க பக்கத்திலேயே இருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் செய்கிற ஊழியங்கள், வேலைகள், ஆண்டவரே, பள்ளியில் படிக்கிற பிள்ளைகள், காலேஜுக்கு போகிற பிள்ளைகள், ஆண்டவரே, வயதானவர்கள் எல்லாரையும் இந்த இயற்கை சூழலிலே நீர் இவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Praise the Lord.